தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Sainath Builders, ready to occupy new flat for sale in Selaiyur and Rajakilpakkam.
மிகுந்த ஆரவாரத்துடன் இன்று இரண்டு சிறப்பு தீர்மானங்களும் இருபது தீர்மானங்களும் இன்று ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. அதில் சிறப்பு தீர்மானமாக தலைவர் அவர்கள், எங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அவர்களை முதலமைச்சராக வேட்பாளராக இருக்க வேண்டும் என்ற தீர்மானம். அடுத்ததாக எங்கள் கொள்கை எதிரியான பாஜகவுடன் எந்தவித நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்தவித கூட்டணியோ உடன்படிக்கையோ இருக்காது என்று மிக தெளிவான தீர்மானம். அடுத்ததாக பரந்தூர் விமானத்தை விமான நிலையம் அதற்கு எதிராக போ போராடுகின்ற மக்களுக்கு மக்களை அழைத்து தமிழக முதல்வர் அவர்கள் அவர்களுக்கு அவர்களுடன் பேசி கலந்து பேசி அவர்களுக்கு அங்கள் அங்கு விமான நிலையம் வராது என்ற வாக்குறுதியை அளிக்க வேண்டும் என்று தீர்மானம். அந்த தீர்மானம் தவறினால் தலைவர் அவர்களின் தலைமையில் பரந்தூர் மக்களை அழைத்து சென்று கோட்டையை முற்றுகையிடவும் என்றும் அவர் தெளிவாக கூறியிருக்கிறார். அமைச்சர்களே சந்திக்க முடியல.
சிஎம்ன்றது வேற, இப்போ வந்து தலைவர் வந்து பேசுறது.
நீங்க எதிர்க்கு இதை இந்த கேள்வியை வந்து ஆளுங்கட்சியை ஃபர்ஸ்ட் கேளுங்க. அமைச்சர் அவர்களே ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலு பேர்த்த தாண்டி அமைச்சரே அமைச்சர்களே இப்ப தற்போது உள்ள முதலமைச்சரை சந்திக்க முடிவதில்லை. அதற்ப அதை பத்தி ஃபர்ஸ்ட் கேளுங்க. எங்க தலைவர் அவர்களை வந்து எத்தனை பேர்த்த ஒரு அந்த கல்வி விழாவில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் அவர்களை சந்தித்தாருன்னு. அப்போ இன்றைய இன்று வந்து ஆலோசனை நடந்தது. அனைத்து பல்வேறு மக்கள் வந்து அவங்க பேசினாங்க. எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்டார். ரொம்ப அப்ரோச்சபிளா இருக்கிற தலைவர் எங்க தலைவர்.
நீங்கள் ஊனமுற்றோர்கள் வந்து வெளியே வந்து ஒரு மூணு நாலு பேர் நின்று இருந்தாங்க. நீங்கள் கவனிச்சுக்கலாம்னு தெரியல. நிறைய குறைகளை வந்து நான் பார்த்தே ஆகணும், ஒரு வருஷமா நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு வெளியே வந்து.
இல்லைங்க, அதை பத்தி நான் பார்க்கல. அது என்னன்னு
அதாவது அந்த லாக்அப் டெத்தை பற்றி மடப்புரம்.
லாக்அப் டெத் அங்கு நேரில் களத்திற்கு சென்று உங்களுக்கே தெரியும், தலைவர் அவர்கள் வந்து வெளியே போனா எவ்வளவு கூட்டம் வரும்னு தெரியும். அவருக்கு மட்டுமல்ல, கூட இருக்கிறவங்களுக்கும் பெரிய ஒரு ஒரு பாது பாதுகாப்பு பிரச்சனை இருக்குங்கிற அதையும் தாண்டி அவர்களை நேரில் கண்டிப்பாக சந்தித்தே ஆக வேண்டும் என்ற என்ற எண்ணத்தில் அவர்கள் வந்து அங்க நேரில் போய் அவர் சந்திச்சாங்க. உண்மையிலுமே அவங்களுக்குலாம் ஒரு பெரிய ஆறுதலா இருந்தது. முதலமைச்சர் வந்து நேரில் சென்று ஏதோ எதுக்கோ திருநெல்வேலிக்கு போய் அங்க இருட்டுக்கடையில் அல்வா சாப்பிட்றாரு. அதெல்லாம் இதுக்கெல்லாம் நேரம் இருக்கிற முதலமைச்சருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அரசு போன்ல மன்னிப்பு கேட்காம நேர்ல வந்து பேசியிருந்தா அதுதான் ஒரு சிறந்த மக்கள் தலைவருக்கான அடையாளம். அவர் வந்து work work from home politics அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு.